ராதிகாராஜ் முழு நாவல். அத்தியாயம் 1. ராதிகாவின் மெடிக்கல் ரிப்போர்ட்டுகளுடன் டாக்டர் கீதா ராதிகாவை உள்ளே அனுப்புமாறு தன் நர்ஸிடம் பணித்தாள். ராதிகா மனம் நிறைந்த ஆர்வத்துடன் கண்கள் பளபளக்க உள்ளே நுழைந்தாள். மனம் முழுவதும் டாக்டர் என்ன சொல்லப் போகிறார்களோ என்ற விஷயத்தின் மீதே ஆர்வமாக இருந்தது. உட்காருங்க ராதிகா, நான் இப்போ சொல்லப்போகிற விஷயம் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் மனசை தேத்திக்கோங்க என பீடிகையோடு நிறுத்தினாள் டாக்டர் கீதா. இப்போ நீங்கள் கர்ப்ப காலத்தின் 2வது மாதத்தில் இருக்கீங்க. உங்கள் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது. இந்த கர்ப்பத்தை நீங்கள் கண்டினியூ பண்ண விடுறது உங்கள் உயிருக்கே உழை வைக்கலாம். அதனால் இந்த கர்ப்பத்தை நீங்கள் கலைச்சிடுறது தான் உங்கள் உடல் நலனுக்கு நல்லது என்றாள் டாக்டர் கீதா. டாக்டர் என குரலுயர்த்தி அலறிவிட்டாள் ராதிகா. என் உயிர் போனாலும் பரவாயில்ல, என் குழந்தை இந்த உலகத்தை பார்க்கணும், கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். 6 வருட காத்திருப்புக்கு பின் கிடைச்ச பொக்கிஷம் இது. தயவு செஞ்சு என் கணவர்கிட்ட என் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் பற்றி சொல்ல வேணாம் என்றாள் ராதிகா. கீதா தன்னால் முயன்றவரை எவ்வளவோ போராடி பார்த்தாள். ராதிகா சம்மதிக்கவே இல்லை. அப்படி என் ஹஸ்பண்ட் கிட்ட உண்மையை வெளிப்படுத்துனீங்கன்னா இப்போவே நான் சூசைட் பண்ணி செத்துப்போவேன் என மிரட்டினாள். ராதிகாவின் மிரட்டலுக்கு அடிபணிந்து உண்மையை தான் சொல்வதில்லை என முடிவெடுத்தாள் டாக்டர் கீதா. உயிர் காக்கத்தான் மருத்துவம் படித்தோம். ஆனால் தனக்கு தெரிந்தே ஒரு உயிர் போகப்போவது தெரிந்தும் எதுவும் செய்ய முடியாத தன்னுடைய கையாலாகாத தன்மையை நினைத்து வருத்தப்பட்டாள் கீதா. கடவுள் மீது பாரத்தை போட்டுவிட்டு தன் பணியை தொடர்ந்தாள் டாக்டர் கீதா. கடமை டாக்டர் கீதாவை விரட்டிற்று. அவளும் தன் பணியை தொடர்ந்து விரட்டி கொண்டிருந்தாள். இது போன்ற 1000 விஷயங்களை தினம் தினம் டீல் செய்பவள்தான் டாக்டர் கீதா. இருப்பினும் ராதிகாவின் விஷயம் அவள் மனதை வாட்டமுற செய்ததென்னவோ உண்மை. டாக்டர் கீதா ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவள். அவளுடைய அம்மா பீடி சுற்றும் தொழில் செய்து கொண்டிருந்தாள். வாரம் முழுவதும் பீடி சுற்றினாலும் வாரம் 300 ரூபாய் தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவள் தான் டாக்டர் கீதா. படிப்பில் கெட்டிக்காரியான டாக்டர் கீதா படிப்பு இருந்தும் பண வசதி இல்லாமல் தவித்தாள். தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு அதில் வந்த உதவிகள் மூலம் படித்தாள் டாக்டர் கீதா. அதே தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் மறுபடியும் டாக்டரான பிறகு கலந்து கொண்டு சிறப்பித்து சிறப்பு விருந்தினராக அதில் கலந்து கொண்டவள்தான் டாக்டர் கீதா. டாக்டராகி இப்போது 10 வருடங்கள் உருண்டோடிவிட்டன. இப்போது டாக்டர் கீதா பலருக்கும் பல உதவிகள் செய்து கொண்டுதான் இருக்கிறாள். ராதிகாவுக்கும் என்ன உதவி செய்ய முடியும் என்று அவள் மனம் சிந்தித்து கொண்டுதான் இருந்தது.
அத்தியாயம் 2. என்ன ராதிகா, டாக்டர் கிட்ட போயிட்டு வந்தியே, டாக்டர் என்ன சொன்னாங்க என்றான் ராதிகாவின் கணவன் ராஜ்குமார். அதுவாங்க, டாக்டர் எல்லாம் பாசிட்டிவாக தான் சொன்னாங்க. பேபி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கான். ஃப்ரூட்ஸ், டேப்லெட், சாப்பாடு எல்லாம் ஒழுங்காக சாப்பிட சொன்னாங்க என்றாள் ராதிகா. ரொம்ப கனமான பொருளெல்லாம் தூக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க என்று பாதி உண்மையை மட்டும் பகிர்ந்தாள் ராதிகா. ராஜ்குமார் சோஃபா மேல் விளிம்பில் தலையை சாய்த்து தீவிர யோசனையில் ஆழ்ந்தான். அதே சமயம் ராதிகா தன் மருத்துவ நிலையை பற்றி வெளியிட முடியாமல் மனதுக்குள் மருகினாள். ராஜ்குமார் ஒரு பிரைவேட் பேங்கில் வேலை செய்கிறான். கேஷியராக வேலை செய்கிறான் ராஜ்குமார். மாதம் 60,000 சம்பளம் அவனுக்கு. பேங்க் அக்கவுண்டில் சம்பளம் கிரெடிட் ஆனால் தன் தேவைக்கான சிறிய அளவு தொகையைத்தான் எடுத்து செலவு செய்வான் ராஜ்குமார். மற்ற பொறுப்புகளெல்லாம் ராதிகாவிடம் ஒப்படைத்து விடுவான் அவன். இபி பில் கட்டுவது, எல்ஐசி பாலிசிகள் கட்டுவது, இன்னும் பேங்குகளில் ரெக்கரிங் டெபாசிட், இன்னும் பல ஃபிக்ஸ்டு டெபாசிட் எல்லாம் போடுவது எல்லாமே ராதிகாவின் கைவசம் ஒப்படைத்துவிட்டு ராஜ்குமார் ஹாயாக இருப்பான். ஆக மொத்தத்தில் அந்த வீட்டுக்கு ராதிகாதான் நிதியமைச்சர். ராஜ்குமார் எழுந்து, நான் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரேன் என்று சொன்னான். வேணாங்க, மழை வர மாதிரி இருக்கு என்றாள் ராதிகா. இல்லை, ஃப்ரூட்ஸ் சாப்பிட சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க, இல்லை கண்டிப்பாக அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் என கிளம்பினான் ராஜ்குமார். பழம் வாங்கிட்டு திரும்பும்போது புழுதியை கிளப்பி மேல் காற்று மிக வேகமாய் படு வேகமாய் வீசியது. காற்றை எதிர்த்து வண்டியை ஓட்டக்கூட முடியவில்லை ராஜ்குமாரால். அங்கே ராதிகாவின் இதயம் திக் திக் என்று அடித்து கொண்டது. புயல் மழையில் இப்படி மாட்டிக்கொண்டாரே, நான் சொன்ன பேச்சை கேட்டு பழம் வாங்காமல் இருந்திருந்தால் இப்படி ஆகியிருக்குமா என புலம்பினாள். சாலையில் மரக்கிளைகள் ஒன்றோடொன்று உராய்ந்து பேய்க்கூத்து ஆடின. பெரிய பெரிய தூறலாக மழை பெய்தது. அரை மணி நேரமாக பைக் நிறுத்திவிட்டு ஒரு ஹோட்டலில் ஒதுங்கினான் ராஜ். மழை ஒரு வழியாக நின்றது. பழங்களுடன் வீட்டுக்கு வந்தான் ராஜ்குமார். உடனே பைகளையெல்லாம் வாங்கி வைத்துவிட்டு ராஜ்குமாரின் தலையை துவட்டி விட்டாள் ராதிகா. ராதிகா, நான் போக வேணான்னு சொன்னேன், கேட்டிங்களா என கடிந்து கொண்டாள். ராஜ் அவளை மெல்ல அமர வைத்து, இப்போ என்ன ஆயிடுச்சு, நான் தான் பத்திரமா திரும்பி வந்துட்டேன்ல என்றான். நான் சொன்னால் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்வேன் அப்படின்றத புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கணும், சரியா என்று பாவமாய் கேட்டாள். ஓகே என்றான் ராஜ்குமார். சூடாக காஃபி கலந்து கொண்டு வந்து கொடுத்தாள் ராதிகா.
பிறகு இரவு உணவை சமைத்து சாப்பிட்டுவிட்டு இருவரும் படுக்கையில் சாய்ந்தனர். ராதிகாவின் உள்ளத்தில் சேர்ந்திருந்த அழுகை வெள்ளம் அணை தூக்கி வரவே தலையணையில் கண்ணீரை சொரிந்தாள். ராஜ்குமார் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். தான் இறந்து போனால் தன் கணவன் எப்படி குழந்தையை வைத்துக்கொண்டு சமாளிப்பான் என்ற எண்ணமே அவளை தாக்கியது. அவளுக்கு அவளே தைரியம் சொல்லிக்கொண்டு நித்திரையில் ஆழ்ந்து போனாள். ராதிகா எப்போதும் அப்படித்தான். என்ன கவலை என்றாலும் அவள் தனக்குத்தானே தைரியம் கூறிக்கொள்வாள். கவலை ஒரு பக்கம் பட்டாலும் மறுபக்கம் அதை தைரியப்படுத்தி மனதை சமநிலைக்கு கொண்டு வந்து விடுபவள்தான் ராதிகா. அப்படி மனது சமநிலைப்படாத சமயத்தில் அவள் நாவல் படிப்பது, இன்னும் தன் மனதை திசை திருப்பும் வேலைகளில் ஈடுபடுவாள். அதுவும் நாவல் படிப்பது என்றால் அவளுக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ அந்த கதையில் அப்படியே ஆழ்ந்து போவது ஒரு தியானம் போலத்தான் என நினைப்பாள் அவள். அந்த அளவுக்கு நாவல் படிப்பது அவளுக்கு பிடிக்கும். அது மட்டுமில்லாமல் புத்தகங்கள் படிப்பது நம் உடலில் மகிழ்ச்சிக்கான ஹார்மோன்களை சுரக்க செய்கிறது என்று அவள் படித்திருக்கிறாள். அதனால் மேலும் மேலும் பல புத்தகங்களை அவள் படித்து கொண்டேதான் இருப்பாள் எப்பொழுதுமே. அத்தியாயம் 3. அடுத்த நாள் காலை. இன்னைக்கு டிஃபன் சாப்பிட்டுட்டு நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம் என்றான். எங்கே என்று கேட்டாள் ராதிகா. அது சஸ்பென்ஸ் என்று கூறினான். ஒரு கேப் புக் செய்து ராதிகாவை அழைத்து சென்றான். ஒரு கார் ஷோரூமுக்கு அழைத்து சென்றான் ராஜ்குமார். இங்கே உனக்கு விருப்பப்பட்ட காராக பாரு, நம்ம கார் வாங்க போகிறோம் என்றான். என்னத்துக்குங்க இப்போ காரு என்றாள். இனிமே பைக்லலாம் ட்ராவல் பண்ண முடியாது, அதனால் கார் இப்போதைக்கு நம்மளுக்கு ரொம்ப அவசியம், நம்ம பாப்பாவுக்கும் ரொம்ப அவசியம், அதனால தான் என்றான். ராதிகா எவ்வளவு மறுத்தும் அவன் கேட்கவே இல்லை. ராதிகாவுக்கு பிடித்த நிறத்தில் பிடித்த மாடல் கார் வாங்கப்பட்டது. 5 லட்சம் செலவானது அதற்கு. மதியம் சாப்பிட ஹோட்டலுக்கு சென்றனர் அவர்கள். ஹோட்டலில் அவளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அனைத்தையும் கேட்டு கேட்டு வாங்கி கொடுத்தான் ராஜ்குமார். அவளை அன்பொழுக பார்த்து கொண்டான். ராஜ்குமார் தனக்கு கணவனாக வாய்க்க தான் முன் பிறவியில் ஏதாவது புண்ணியம்தான் செய்திருக்க வேண்டும் என்று எண்ணினாள் ராதிகா. குடும்ப குணங்கள் மாறுவதில்லை என்ற பேருண்மை அன்றுதான் ராதிகாவின் மனதில் பதிந்தது. அன்னையிடம் அன்பும் பாசமும் கொண்டிருந்தவன்தான் ராஜ்குமார். அன்னை ஆஸ்மா பிரச்சனையால் 57 வயதிலே இறந்து போய்விட்டாள். ராஜ்குமாரின் தந்தையான கண்ணனும் தன் மனைவி இறந்த அதிர்ச்சியிலேயே சிறிது காலத்திலேயே அவரும் போய் சேர்ந்து விட்டார். இப்போது அவன் தனி மரம். அவனுக்கு துணை என்று இருந்தால் அது ராதிகா மட்டுமே. அத்தகைய ராதிகாவை தாங்கு தாங்கு என்று தாங்கினான் ராஜ்குமார். அத்தியாயம் 4.
ஒவ்வொரு முறையும் செக்கப்புக்கு ராதிகாவை அழைத்து சென்றான் ராஜ்குமார். ராதிகா ராஜ்குமார் இருவரும் உடனிருப்பதால் டாக்டர் கீதாவாலும் எந்த உண்மையையும் சிறிதளவு கூட துளி கூட ராஜ்குமாரிடம் சொல்ல முடியவில்லை. ராஜ்குமார் கிறிஸ்துவ பள்ளியில் படித்தவன். அதனால் அவனுக்கு இரவு நேரத்தில் ஜெபமாலை செய்யும் பழக்கமுண்டு. ஜெபமாலை சொல்லும் அறையில் மங்கலான பல்பு வெளிச்சத்தில் மேரி மாதாவின் படத்தின் கீழ் மண்டியிட்டு கண் பார்வை மேலே நிலைக்க, விழியாறு பெருக, அன்னையே அல்லல்படும் உன் குழந்தைகள் கருணை கொண்டு அவர்கள் செய்த பிழைகளை பொறுப்பாய் என்று அவள் அழகிய வாய் பிரார்த்தனையில் அசைந்தது. வெகு நேரம் இருவரும் அதே நிலையில் ஜெபித்து கொண்டு இருந்தனர். தன் மனதிலுள்ள ரணங்களை வெளியே சொல்ல முடியாவிட்டாலும் கடவுளிடம் சொன்னாள் ராதிகா. ராஜ்குமார் அருட்பாதுகாப்புடன் தன் குடும்பம் இருக்க வேண்டும் என்று தினம் தினம் வேண்டிக் கொள்வான். தன் குழந்தை, தன் மனைவி, தான் என அனைவரும் எங்கு சென்றாலும் அருட்பாதுகாப்புடன் பத்திரமாக சென்று பத்திரமாக திரும்பி வர வேண்டும் என்று நெக்குருக வேண்டிக் கொள்வான். இப்படியே 8 மாதங்கள் உருண்டோடி விட்டன. அத்தியாயம் 4. அன்று டாக்டர் கீதா வங்கிக்கு சென்றாள். அதாவது ராஜ்குமார் வேலை செய்யும் வங்கியில்தான் அவளும் கணக்கு வைத்திருந்தாள். அதனால் வங்கியில் ஒரு வேலையாக வங்கிக்கு சென்றாள். டாக்டர் கீதா தான் இருக்கும் மாடியின் மேலில் மேல்தளம் அமைத்து கொண்டிருந்தாள். அதற்காக பணத்தேவைக்காகத்தான் வங்கிக்கு சென்றாள். டாக்டர் கீதா என்னதான் மருத்துவ தொழில் நிறைய சம்பாதித்து கொண்டு இருந்தாலும் அவள் வறுமையான பின்னிலையை கொண்டிருந்ததால் சிறிது பணம் தேவை என்றாலும் வங்கிக்கு சென்று நகைகளை அடமானம் வைத்துதான் பணம் வாங்குவாள் டாக்டர் கீதா. அந்த தேவைக்காகத்தான் டாக்டர் கீதா வங்கிக்கு சென்றிருந்தாள். அப்போது ராஜ்குமாரையும் சந்தித்தாள். நீங்கள் வேலை முடிஞ்ச பிறகு ஒரு 10 நிமிஷம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போக முடியுமா என்று கேட்டாள். உங்கள் மனைவிக்கு தெரியாமல் வாங்க என்றும் கூறினாள். சரி என்று சம்மதம் தெரிவித்த ராஜ்குமார் டாக்டர் என்ன சொல்லப் போகிறார்களோ ஏது சொல்லப் போகிறார்களோ என்ற யோசனையிலேயே மனம் முழுவதும் குழப்பிக்கொண்டு இருந்தான். மாலை பணி முடிந்தவுடன் மனதின் அலைப்புறுதல்கள் அவனை மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்துவிட்டன. டாக்டரிடமும் சென்று, என்ன டாக்டர், என்ன ஆச்சு, என்ன விஷயம் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும், என் மனைவி இல்லாத போது ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னதால் எனக்கும் திக்கு திக்குன்னு அப்படின்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது என்றான். ஆமாம், உங்கள் மனைவிக்கு இந்த கர்ப்பத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி இல்லை. அதாவது அவங்க உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில் இருக்குது. 2 உயிரில் ஒரு உயிரை தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு நான் ஏற்கனவே அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு என்னை கட்டுப்படுத்தி வச்சுட்டாங்க. இருந்தாலும் என் மனசு கேட்கல, அதனால தான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன் என்று ராதிகாவின் நிலையை பற்றி டாக்டர் கீதா ராஜ்குமாரிடம் விளக்கமாகவும் விரிவாகவும் கூறினாள். இப்போது எதுவுமே செய்ய முடியாதா டாக்டர் என்று வினவினான் ராஜ்குமார்.
அதாவது 2 மாசத்துல அபார்ஷன் பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்போ அபார்ஷனுக்கு ஒத்துக்கலை உங்கள் மனைவி. இப்போ 8 மாதம் ஆயிடுச்சு, குழந்தை நல்லாவே வளர்ந்துடுச்சு. அதனால் வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. கடவுள்கிட்ட தான் நம்ம பாரத்தை ஒப்படைச்சிட்டு நம்ம வேலையை செய்யணும். இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லாதது எனக்கு ஏதோ குற்ற உணர்ச்சியாகவே இருந்தது. அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்கிறேன் என்று கூறினாள் டாக்டர் கீதா. உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்றது உங்கள் மனைவிக்கு சுத்தமாக தெரியாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் மனமுடைந்து போவாங்க. மனநிலை உடல்நிலையை ரொம்பவே பாதிக்கும். அதனால் பி கேர்ஃபுல் என்றாள் டாக்டர் கீதா. ஓகே டாக்டர், நான் பார்த்துக்கிறேன் டாக்டர் என்று கூறினான். என்னதான் தான் பார்த்துக்கொள்கிறேன் என்று டாக்டரிடம் சமாதானம் கூறிவிட்டு வந்தாலும் அவன் மனம் அழுகையில் கரைந்தது. என்ன செய்ய போகிறோம் தான்? ராதிகா இல்லாமல் ஒரு வாழ்க்கையை அவனால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ராதிகா தன்னில் சரிபாதி என்று கூட கூற முடியாது. சரிபாதிக்கும் மேலானவள் அவள். அப்படிப்பட்ட ராதிகாவை இழந்தால் தன் வாழ்க்கை என்னாகுமோ என்று மிகவும் வருத்தப்பட்டான். இழக்கக்கூடாது, விடக்கூடாது இதை என்று முடிவெடுத்து கொண்டான். அப்போது செப்டம்பர் மாதம் என்பதால் நடைப்பயணம் வேளாங்கண்ணிக்கு அனைவரும் சென்று வந்தனர். தானும் நடைப்பயணம் வருவதாக வேண்டிக் கொண்டான். தன் மனைவியின் உயிரை காப்பாற்றித் தர வேண்டும் என்று வேளாங்கண்ணி அன்னையிடம் பிரார்த்தித்து கொண்டு நடைப்பயணம் சென்றான். தன் மனைவிக்கு தேவையான ஏற்பாடுகளை, அதாவது தன் உறவினர் ஒருவரை ஏற்பாடு செய்துவிட்டு, அதாவது சித்தி முறை வரும், அவர்கள் தூரத்து சித்தி முறை வரும், அவர்களை வீட்டுக்கு வரவழைத்து தன் மனைவியின் பாதுகாப்புக்காக வைத்துவிட்டு அவன் வேளாங்கண்ணிக்கு நடைப்பயணம் சென்றான். செப்டம்பர் 6ஆம் தேதி அவன் திரும்பி வந்தான். மனைவியை முன்னதாகவே மருத்துவமனையில் சேர்ப்பித்து விட்டனர். அதாவது இவன் வந்த அன்றே மருத்துவமனையில் சேர்ப்பித்து விட்டான். டெலிவரி தேதி செப்டம்பர் 10 என்று கூறியிருந்தாலும் முன்னதாகவே மருத்துவ கண்காணிப்பில் மனைவி இருக்க வேண்டும் என்பதால் முன்னதாகவே மருத்துவமனையில் சேர்ப்பித்து விட்டனர். டாக்டர் கீதா கண்ணும் கருத்துமாக நொடிக்கு நொடி ராதிகாவை கவனித்து கொண்டாள். அது மட்டுமல்லாமல் ஜெர்மனியில் இருக்கும் தன் தோழிக்கும் மெயில் அனுப்பி, கொஞ்சம் வர முடியுமா, இந்த சிக்கலான அறுவை சிகிச்சை என்று ராதிகாவின் மருத்துவ அறிக்கைகள் பற்றிய விவரங்களையெல்லாம் அவளுக்கு அனுப்பி வைத்தாள். ஜெர்மனியில் இப்போது புகழ்பெற்ற மருத்துவராக இருந்தாலும் கூட இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவள்தான் டாக்டர் கீதாவின் தோழியான ஆரோக்கிய மேரி என்ற அந்த டாக்டர்.
டாக்டர் கீதா அனுப்பிய விவரங்களை பற்றி படித்த டாக்டர் ஆரோக்கியமேரி இந்தியா வந்தாள். 10ஆம் தேதி இந்த சிக்கலான அறுவை சிகிச்சையை மேற்கொள்வது என்று இருவரும் முடிவு செய்தனர். அதற்கு தேவையான அனைத்து விவரங்களையும் ஆழ்ந்து நுணுக்கமாக அவர்கள் படித்து ஆராய்ந்து கொண்டு இருந்தனர். ராஜ்குமார் கடவுளே கதி என்று கடவுளிடம் மன்றாடி கொண்டிருந்தான். தன் மனைவியை மீட்டு தன் குழந்தையும் பத்திரமாக இந்த உலகத்தை காண செய்ய வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டே இருந்தான் தொடர்ச்சியாக மனதுக்குள். தன் மனைவியை கண்காணித்துக் கொள்வதற்காகவே விடுப்பும் எடுத்து கொண்டு இருந்தான் அவன். 2 வார விடுப்பு எடுத்து இருந்தான். அறுவை சிகிச்சை நாளும் வந்தது. கடவுளுடைய கருணையாலும் டாக்டர்கள் இருவரின் தீவிர அறுவை சிகிச்சையின் நுட்பங்களாலும் ராதிகா பிழைத்து விட்டாள். அழகிய பூ போன்ற பெண் குழந்தை பிறந்தது அவர்களுக்கு. வேளாங்கண்ணி அன்னையின் அருளாசியால் தான் இது நடந்தது என்று ராஜ்குமார் முழுமையாக நம்பினான். அதனால் குழந்தைக்கு ஆரோக்கியமேரி என்ற அந்த டாக்டரின் பெயர் மற்றும் வேளாங்கண்ணி அன்னையின் இன்னொரு பெயரான ஆரோக்கியமேரி என்ற பெயரையே அந்த குழந்தைக்கும் வைத்துவிட்டான். குழந்தையின் பெயர் வைக்கும் வைபவத்துக்கு டாக்டர் கீதாவும் வந்திருந்தாள். அவள், இப்போது உங்கள் வாழ்க்கை இன்பம் குலவும் பூஞ்சோலை ஆகிவிட்டதா என்று கேட்டாள். ஆமாம் ஆமாம், உங்களுடைய கருணையாலும் கடவுளுடைய கருணையாலும் தான் இது நடந்தது என்று ராஜ்குமாரும் ராதிகாவும் ஒரு சேர கூறினர். பெயர் வைக்கும் வைபவத்துக்கு மட்டும் இல்லை டாக்டர், நீங்கள் இந்த குழந்தையோட ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணியே ஆகணும். நீங்கள் தான் இந்த குழந்தைய காப்பாற்றி கொடுத்தீங்க, அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்தே ஆகணும் என்று உத்தரவிட்டனர் அன்பொழுக இருவரும். சரி என்று மனம் முழுவதும் சந்தோஷத்துடன் ஒத்துக்கொண்டாள் டாக்டர் கீதா. குழந்தை ஆரோக்கியமேரியும் தனக்கு ஏதோ இவர்கள் பேசுவது புரிந்தது போல் மெல்ல தன்னுடைய இதழ்களை சிரிப்பால் நிறைத்தது. தன் தூரத்து உறவினரான சித்தியை ஒரு வருடம் ராதிகாவின் பாதுகாப்புக்காகவும் குழந்தையின் பாதுகாப்புக்காகவும் தங்களுடனே இருக்கும்படி பார்த்து கொண்டான் ராஜ்குமார். தூரத்து உறவினரான சித்தியும் அன்பொழுகவே ராதிகாவையும் குழந்தையையும் பார்த்து கொண்டாள். ஒரு வருட முடிவில் அவளுக்கும் அவளுடைய பெண்ணுக்கு பிரசவம் என்பதால் ஊருக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. கணிசமான தொகையை சித்திக்கு கொடுத்து, பத்திரமா பார்த்து போயிட்டு வாங்க சித்தி, எப்போ வரணும்னாலும் இங்கே வாங்க, சந்தோஷமா வந்து 10 நாள் தங்கிட்டு போங்க என்று கூறினான். சரிப்பா, கண்டிப்பா வரேன் என்று கூறி விடை பெற்று சென்றாள் சித்தி. உண்மையான அன்பை தவிர இந்த உலகத்தில் வேறொரு இன்பம் என்பது இல்லை. அதுபோலவே அந்த சித்தியும் உண்மையான அன்பை தான் ராதிகாவின் மேல் செலுத்தினாள். இனி இவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமேது? முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you friends.